எனக்கு ஒரு கமெண்ட் வந்து என்னன்னு சொன்னா, நான் வந்து அந்த நபருடைய நண்பர் தான். அவர் வந்து என்ன சொல்றது, வெளிநாட்டுல விசா எடுக்கிறதுக்காக நாமல் ராஜபக்ச அவர்கள் வந்து கௌரவ எம்பி அர்ச்சுனாவுக்கு பக்கத்துல இருந்து அவருடைய தோல்ல போட்டு ஈழத்துல ஈழத்தமிழர்களுக்கு நடந்த கொடுமை, அதுக்கு யார் யார் முதல் இந்தியாவை ஆட்சி செஞ்சவர்கள் துணை போனார்கள். வணக்கம் மக்களை, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரியுமான அர்ச்சுனா அவர்கள் இப்ப இலங்கை மட்டுமில்லை இந்தியாவிலேயும் மிகப்பெரிய அளவுல ஒரு பேசும் பொருளா இருக்கிறவர். என்ன சொல்றது, ட்ரெண்டிங் ஸ்டார்ன்றே இப்ப என்ன பட்டம் கொடுத்துட்டாங்க. அதன் அடிப்படையில் வந்து அதிகமான பேர் வந்து கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்களை புகழ்ந்து பேசக்கூடியதை காணக்கூடிய மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட ஊடகங்கள், இந்திய ஊடகங்கள் எல்லாமே கௌரவ எம்பி அர்ச்சுனா தொடர்பாக புகழ்ந்து பேசுறதை காணக்கூடிய மாதிரி இருக்கு. என்னட்ட ஒரு சில பேர் கேட்டாங்க, நீங்க வந்து கௌரவ எம்பி அர்ச்சுனாக்கு எதிராக ஏகப்பட்ட விமர்சனங்கள் வரும்பொழுது வந்து கௌரவ எம்பி அர்ச்சுனாக்கு சார்பாக நின்று வீடியோ பதிவுகள் போட்டீங்க, இப்ப கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்களை உலகமே புகழ்ந்து கொண்டிருக்கேன், நீங்கள் ஏன் இப்ப வீடியோ பதிவு போடுறதை குறைச்சி கொண்டீங்கன்னு சொல்றாங்க. நிச்சயமாக சந்தோஷம். ஏன்னு சொன்னா இவ்வாறான வசனங்களை என்ன பார்த்து நீங்க பயன்படுத்தும் பொழுது எனக்கு ஒரு சந்தோஷம். என்னன்னு சொன்னா, நாங்கள் மனசார உண்மையா நேசித்தவர்கள் கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்கள். நாங்க வந்து அரசியல் கட்சி என்ன சொல்றது விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் தாண்டி அவரை தனிப்பட்ட முறையில ஒரு நேசித்தவர்கள். அதன் அடிப்படையில் வந்து கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்களை உலகமே புகழுதுன்னு சொன்னா நிச்சயமாக மகிழ்ச்சி. ஏகப்பட்ட பேர் வந்து என் மீது விமர்சனம் வச்சிருந்தாங்க. என்னன்னு சொன்னா, கௌரவ எம்பி அர்ச்சுனா தொடர்பாக வீடியோ பதிவுகள் போட்டு நீங்க சம்பாதிக்கிறீங்கன்னு சொல்லி. அதனாலேயே கௌரவ எம்பி அர்ச்சுனா தொடர்பாக கொஞ்சம் பேசுறதை குறைச்சு கொண்டேன். அது அவ்வளவுதான். மற்றும்படி அவர் மீது இருக்கிற அன்பு பாசம் என்றைக்குமே குறையாது. அதன் அடிப்படையில வந்து நீங்க வந்து உலகமே அவரை புகழ்ந்து பேசும் பொழுது நான் உண்மையா சந்தோஷப்படுறேன். என்ன சொன்னா உண்மையாவே மனசார சந்தோஷப்படுறோம். கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்களை இந்த உலகமே புகழ்ந்து பேசுது, தமிழர்களுக்கான ஒரு என்ன சொல்றது தலைமையை அவர் வந்து என்ன சொல்றது மக்கள் பிரதிநிதியா வந்து பாராளுமன்றத்தில் அவர் ஒழிச்சு கொண்டிருக்காருன்னு சொல்லி உலகமே பேசும் பொழுது வந்து உண்மையாவே பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். நிச்சயமாக இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னு சொன்னா, பேர் சொல்ல விரும்பல, இலங்கையிலேருந்து என்ன சொல்றது சமீபத்துல வெளிநாடு போனவர். அவர் வந்து தொடர்ந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை விமர்சிக்கிறதான் அவருடைய முதற்கடமையாக வச்சிருப்பாரு. அவருக்கு எதிர்வினையெல்லாம் ஏகப்பட்ட வீடியோ பதிவுகள் நான் போட்டிருக்கேன். நிச்சயமாக என்ன சொல்றது டெய்லி அவருக்கு எதிராக வீடியோ பதிவு போடுறதான்னு நான் யோசிக்கும் பொழுது வந்து எனக்கு ஒரு கமெண்ட் வந்து என்னன்னு சொன்னா, நான் வந்து அந்த நபருடைய நண்பர் தான். அவர் வந்து என்ன சொல்றது வெளிநாட்டுல விசா எடுக்கிறதுக்காக இவ்வாறு விடயங்கள்லாம் பேசி என்ன சொல்றது அதுக்கான முயற்சியில் ஈடுபடுறான்னு சொல்லி அப்ப அதோட நான் நிறுத்தி கொண்டேன். நம்ம உறவு தானே, அவன் வெளிநாட்டுல போய் என்ன சொல்றது எங்களோட உறவுகள் விசா எடுக்கிறதுக்கு எவ்வளவு எவ்வளவு முயற்சி செஞ்சு தான் எடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து அதை விமர்சிக்க கூடாதுன்றதுக்காக நான் அவர் சம்பந்தமா பேசாம விட்டுட்டேன். என்ன சொன்னா நம்ம உறவு, அவங்க வெளிநாட்டுல என்னென்ன செய்து நம்ம உறவுகள் விசா கிடைச்சி சந்தோஷமா இருந்தா எங்களுக்கு சந்தோஷம். அதன் அடிப்படையில் வந்து நான் அவர் சம்பந்தமா எந்த வீடியோ பதிவும் போடாம விட்டுட்டேன். அந்த கமெண்ட் பார்த்த அப்புறம் நான் விட்டுட்டேன். ஏன்னு சொன்னா நம்ம உறவுகளை நாமளே விமர்சிக்க கூடாது. அவங்க ஏதோ ஒரு பிரச்சனையெல்லாம் இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து எங்களால அவன் பயன்பெற்றா எங்களுக்கு சந்தோஷம் தான். அதன் அடிப்படையில் வந்து நான் அதை விமர்சனம் பண்ணல. இந்த வீடியோ பதிவு நான் செய்யறதுக்கான ஒரு முக்கிய காரணம் இருக்கு. அந்த சகோ வந்து ஒரு பதிவிட்டு இருந்தாங்க பாராளுமன்றத்துல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்கள் வந்து கௌரவ எம்பி அர்ச்சுனாவுக்கு பக்கத்துல இருந்து அவருடைய தோல்ல போட்டு என்ன ச- சந்தோஷமா பேசி கொண்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு நக்கல் தொனியில போட்டிருந்தாங்க. அந்த போட்டோவையும் போட்டு அந்த வீடியோவையும் போட்டு போட்டிருந்தாங்க. நிச்சயமாக ஓகே, அவங்க சொன்ன வார விடயம் தமிழ் தேசியம் குறித்து ஈழத்தமிழர்கள் அஹ், பட்ட பாடுகள் எல்லாமே தெரியும். நாங்கள் அதில் மாற்று கருத்து வைக்கல. அவருடைய தமிழ் உணர்வை நாங்கள் மதிக்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக நம்ம தமிழர்கள் வந்து எதிரியை நேசிக்கிறவர்கள். பாராளுமன்றத்துல போய் நீ எங்களை அநியாயம் செய்தனேன்னு சொல்லி அடிபட்டு உருள முடியுமா? இல்லை. அதன் அடிப்படையில் வந்து அஹ், என்ன சொல்றது, பாராளுமன்றத்துல கௌரவ எம்பி நாமல் ராஜபக்ச அவர்கள் கௌரவ எம்பி அர்ஜுன் அவர்களுடைய அ- அர்ஜுன் அவர்களோட பேசினதுக்காகவே அவரை வந்து ஒரு இனத்துரோகியாக சித்தரிக்க முற்படுவது தவறான ஒரு விடயம். என்ன நான் இந்த விடயத்துக்கு ஒரு உதாரணம் தரேன், உங்களை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்தியா இந்தியான்ற ஒரு நாடு வந்து அஹ், ஆசிய பிராந்தியத்துல மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடு. இந்தியாவை தாண்டி எந்த முடிவுமே ஆசியால இருக்கிற நாடுகள் வந்து எடுக்காது. உண்மையாவே இந்தியா தான் தலை சிறந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடு. அதன் அடிப்படையில் வந்து உங்களை எல்லாருக்கும் தெரியும், ஈழத்துல ஈழத்தமிழர்களுக்கு நடந்த கொடுமை, அதுக்கு யார் யார் முதல் இந்தியாவை ஆட்சி செஞ்சவர்கள் துணை போனார்கள், அது எல்லாருக்குமே திருப்பி திருப்பி பேச வேண்டிய அஹ், வேலை கிடையாது. நான் உண்மையாவே தனிப்பட்ட முறையில அஹ், என்ன சொல்றது, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணாவை நேசித்தவன், மிகப்பெரிய அளவில் அவர் எனக்கு பிடிக்கும். சமீபத்துல அரசியல் வேற்று கருத்துக்களால அஹ், நம்ம வந்து என்ன சொல்றது, அவருக்கு எதிராக நாகரீகமான முறையில கருத்து வச்சிருக்கோம். அவரை தப்பாவே விமர்சித்தவர் என்றைக்குமே நான் கிடையாது. அதன் அடிப்படையில வந்து தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. சமீபத்துல என்ன சொல்றது, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கௌரவ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வந்து ஒரு துக்கம் விசாரிக்கும் அஹ், நோக்கத்தோடு அஹ், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணா அங்க போய் அவரை சந்திச்சிருந்தாங்க. நிச்சயமாக ஏகப்பட்ட எதிர்கருத்து வரும்பொழுது நாங்க ஆதரவான அண்ணா சீமான் அண்ணா, சீமான் அண்ணா ஒரு மனித நேயத்தோட போயிருக்காருன்னு சொல்லி, புரியுதா, ஒரு மனித நேயத்தோட ஒரு அரசியல் பண்போட போயிருக்காருன்னு சொல்லி நாங்கள் என்ன சொல்ல ஆதரவான. இந்த கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்களை விமர்சிச்சு போட்ட சகோ வந்து என்ன சொல்றது, மிகப்பெரிய தே தமிழ் தேசியவாதின்னு தன்னை காட்ட முற்படுவாரு, சீமான் அண்ணாக்கு ஆதரவானவர். அப்ப தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க, அஹ் ஈழத்துல இலங்கையில தமிழர்களுக்கு நடந்த அநியாயத்துக்கு துணை போனவர்கள் யார் யார்? இந்தியாவில முதல் இருந்த ஆட்சியாளர்களை சொல்றேன். நாமல் ராஜபக்ச எங்களுக்கு அநியாயம் செய்தவர்னு சொன்னா நிச்சயமாக அவர்களை வழி நடத்தின முன்னாள் இந்தியாவை ஆட்சி செஞ்சவர்கள் யாரு? அவர்களோடு நட்பு பாராட்டினா அது தமிழ் தேசியம். இங்கே பாராளுமன்றத்துல பக்கத்து இருக்க போட்டதால அவர் இருந்து ஒரு சக மனிதர் என்ற அடிப்படையில பேசும் பொழுது அது என்ன புரியல எனக்கு, துரோகமா. அப்ப கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்கள் வந்து என்ன செஞ்சாலும் குற்றம், மற்றவர்கள் என்ன செஞ்சாலும் என்ன சொல்றது, அது வந்து மனித நேயம், என்ன சொல்றது, அஹ் பண்பு, அரசியல் பண்பு எல்லாமே தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்கப்பா. ஒரு தடவை உங்களுக்கு பிடிக்கல, அது எனக்கு எங்களுக்கு திட்டவட்டமா தெரியும். ஏன்டா ஒரு தடவை பற்றி டெய்லி ஒரு ஆள் கேவலமா வீடியோ பதிவு போடுறீங்கன்னு சொன்னா அது எல்லாருக்குமே விளங்கிடும். நீங்க எப்படியாவது அவர் அவர் சம்பந்தமா உங்களுக்கு பிடிக்கல அவரை, அதனால அவரை கேவலப்படுத்தி வீடியோ பதிவு போடுறீங்கன்னு சொல்லி சப்ப கட்டு கட்டக்கூடாது. அது தமிழ் தேசியத்தை வச்சுக்கொண்டு நீங்க பேசுனீங்கன்னு சொன்னா நாங்களும் பேச வலிக்கிட்டுருவோம். புரியுதா? தமிழ் தேசியம்ண்டா என்னண்டா முதல் புரிஞ்சு கொள்ளுங்க.
தமிழர்கள் வந்து எதிரியை நேசித்தவர்கள், புரியுதா? அப்ப இலங்கை அரசாங்கம் எங்களுக்கு அநியாயம் இழைக்கல. உங்க தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. சர்வதேச அரசியலை பாருங்க. யாரோ ஒருத்தருடைய என்ன சொல்றது பழி தீர்க்கிறதுக்காக இலங்கை அரசாங்கத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் தங்களுடைய என்ன சொல்றது காரியத்தை முடிச்சு கொண்டாங்க. நான் திருப்பி திருப்பி சொல்ல வரையில அப்ப அவர்களோட போய் சில நபர்கள் சீமானோட போட்டோலாம் வெளியா இருந்தது. அப்ப அவர் மனித நேயத்தோட நடந்து கொண்டாருன்னு நாங்க சொன்னோம். நீங்க தமிழ் தேசியவாதின்னு பேசுறீங்க, அதனால நான் சொல்றேன். அப்ப அது என்னாச்சு? அப்ப சில விடயங்கள் எல்லாமே நீங்கள் பகுத்து ஆராய்ஞ்சு பேசணும். நீங்க எம்பி அர்ச்சுனா அவர்களை பிடிக்கலன்னு சொன்னா எம்பி அர்ச்சுனா என்ன தவறு செஞ்சாரோ அதை மட்டும் பேசுங்க. பாராளுமன்றத்துல என்ன சொல்றது ஜனாதிபதியோடையும் கதைக்கத்தான் வேணும், ஒட்டுமொத்த நபரோடையும் பாராளுமன்றத்தில் இருக்கிறவர்களோட பேசத்தான் வேணும். பேசாம ஒண்ணுமே செய்ய முடியாது. கோபம் பாராட்டுனா நீங்க எம்பியாவே போயிருக்க முடியாது. அதன் அடிப்படையில் வந்து இதெல்லாம் கௌரவ எம்பி அர்ச்சனாவுடைய பேரை கெடுக்கிறதுக்கான ஒரு சில முயற்சிகள் தான் நான் சொல்லுவேன். அதோட வீடியோ முடிக்கிறதுக்கு முதல் இன்னொரு விடயத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டுட்டு போறோம். உங்களை எல்லாருக்கும் தெரியும், நவம்பர் இருபத்தி ஒன்றுல இருந்து இருபத்தி ஏழு வரை எங்களுடைய தமிழ் உணர்வு சம்பந்தமாண்டா நீங்க புரிஞ்சு கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் வந்து இருபத்தொன்னுல இருந்து இருபத்தி ஏழு வரை நடக்கிற சம்பவங்கள், தமிழ் பிரதேசங்கள்ல நடக்கிற அனைத்து சம்பவங்களையும் விஜி பாய்ஸ் யூடியூப் சேனல்ல பதிவிட்டு கொண்டு வரேன். என்னால இயன்ற அளவுக்கு இந்த வாரம் முழுக்க அது சம்பந்தமான வீடியோ பதிவுகளை போட அதுல முயற்சி செய்கிறேன். நிச்சயமாக நான் அதை வச்சு நீங்க சம்பாதிக்கிறேன்னு எந்த வித கெட்ட வார்த்தைகளும் இது செய்துறாங்க. அந்த சேனல் வந்து இதுக்காகவே என்ன சொல்றது, அதுல எந்த வித வருமானமும் எனக்கு வாரையில. அடிப்படையில் வந்து அந்த சேனலை பற்றி நான் கவலைப்படையில. நீங்க பார்க்க விரும்பினா நிச்சயமாக அதுக்கு ஒரு ஆதரவை தந்துட்டு பாருங்க. வீடியோ பதிவுகள் போடுவேன், நீங்க பாருங்க. அதை தான் சொல்றதுக்காக சொன்னேன். நான் வந்து அதுல எந்த வித இதுவும் இல்லை. நான் துணிஞ்சேன் அதுல போடுறேன்னு சொன்னா என்ன நடந்தாலும் பார்த்துக்கொள்வோம்னு சொல்லி தான் அதுல போடுறேன். நிச்சயமாக தமிழர்கள் சார்ந்த இருபத்தொன்னுல இருந்து இருபத்தி ஏழு வரை அந்த விடயங்கள் தொடர்பாக அனைத்தையுமே அதுல பதிவிடுறேன். இதுல நானே இந்த சில வசனங்கள் பயன்படுத்துறேன்னு சொன்னா எங்களுக்கு அது தடை வரலாம் என்ற அடிப்படையில் தான் நான் அந்த வசனங்களை பயன்படுத்தாம சொல்றேன். விஜி பாய்ஸ் யூடியூப் சேனல்ல இது சம்பந்தமான விடயங்கள் எல்லாமே இருக்கு. ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு போய் பார்க்க முடிஞ்சா பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு ஆதரவு தாங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் போது பாய்.